Hello friends, welcome to GJ studies. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் 7th standard Tamil term 2 புக்கில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மனப்பாட பாடல் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த பாடலோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலங்கரை விளக்கம். இது இயல் 1 அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த பாடலுடைய நுழையும் முன்ன இப்போது பார்த்துடலாம். கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரின் வாழ்நிலங்களுள் ஒன்று. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். அது குறித்து சங்க பாடல் விளக்குவதை காண்போம். இப்போ நம்ம பாடல் பார்த்துடலாம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. இப்பாடலை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இப்போ நம்ம இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறது. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலன்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. அதாவது கடல் பயணத்துக்கு போயிருக்கவங்க இரவு நேரத்தில் அவங்களுடைய ஊருக்கு வர்றதுக்கு வழி தெரியாமல் கலங்கி நிற்கும் போது இந்த கலங்கரை விளக்கமானது ஒரு வழிகாட்டியாக நின்று அந்த துறைமுகம் நோக்கி அழைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்பவும் நம்ம இந்த பாடலை ஒரு தடவை இப்போ படிச்சிடலாம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகலம் கரையும் துறை. இந்த பாடலை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இப்போ இந்த பாடலில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் மதலை. மதலை அப்படின்னா தூண். தூண்கள் இருக்கும் இல்லையா வீடுகளில், அதுதான் மதலை அப்படின்னு சொல்கிறாங்க. நெகிழி, நெகிழினா தீச்சுடர். அழுவம் அப்படின்னா கடல். வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். சென்னி அப்படின்னா உச்சி. உறவு நீர் பெரும் நீர்ப்பரப்பு. கரையும் அப்படின்னா அழைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இதில் நம்மளுக்கு புக் பேக் ஆன்சர்ஸ் இருக்குது. இந்த புக் பேக் ஆன்சர் வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு சப்ஜெக்டோட புக் பேக் ஆன்சர் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you.